Superman, Spiderman இவங்கெல்லாம் வந்து காமிக்ஸ்ல வர சூப்பர் ஹீரோஸ். இவங்க கிட்ட பெரிய பெரிய பவர்ஸ்லாம் இருக்கும். வானத்துல பறக்கிறது, ரொம்ப பெரிய வெயிட்டை தூக்குறதுன்னு சொல்லிட்டு இயற்கைக்கு எதிரான நிறைய சக்திகள் இவங்க உடம்புல இருக்கும். இவங்கெல்லாம் காமிக்ஸ் தான். உண்மையிலேயே சூப்பர் ஹீரோஸ் ரியல் லைஃப்ல வாழ்வாங்கன்னா ஒரு அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அவங்கள பத்தி தான் நீங்க சொல்ல போறோம். சூப்பர் ஹீரோஸ் ரியல் லைஃப்லயும் இருக்காங்க. யார் அவங்க, அந்த அஞ்சு பேரை பத்தி சொல்லுங்கன்ற கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர் யாருன்னா ப்ரூஸ்லி. சினிமால ரொம்ப பிரபலமான ஒருத்தர், பயங்கரமான மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாமே அவருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். முகமது அலி மிகப்பெரிய பாக்ஸர், கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து கிலோ இருப்பாரா. அவர் ஒரு குத்து விட்டா எந்த அளவுக்கு வெயிட் வருமோ, எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்குமோ, அந்த பவரை தன்னோட ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட் இருக்க உடம்புல இருந்து அவர் வெளியில கொண்டு வந்திருக்காரு. இன்னும் கேட்டா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சினிமா எடுக்கும் போது லேட்டஸ்ட் டெக்னாலஜி கேமராக்கள்லாம் கிடையாது. இவரோட ஸ்டண்ட் ஸ்பீடை வந்து அந்த கேமராக்களில் பதிவாக்க முடியலன்னு சொல்லிட்டு கேமரா நிபுணர்களே போயிட்டு இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, கொஞ்சம் ஸ்லோவா வந்து உங்க ஆக்ஷன் சீன்ஸை கொண்டு வாங்க, எங்களால இந்த வீடியோஸை எடுக்கவே முடியலன்ட்டு. அந்த அளவுக்கு சூப்பர் பவர்ஸ் உடையவர் தான் ப்ரூஸ்லி. அவரை போலவே இன்னும் அஞ்சு பேர் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. அவங்கள பத்தி தான் நீங்க பேச போறோம். நம்ம வீடியோல முதல்ல யாரை பார்க்க போறோம்னா டேனியல் கிஷ் அப்படின்ற அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர் தான். கலிபோர்னியா மாகாணத்துல இவரை பத்தி தெரியாத ஆட்களே கிடையாது. நம்மளுக்கு கூட ஒரு ஹிண்ட் இருக்கு. என்னன்னா, நம்ம விக்ரம் நடிச்ச தாண்டவம் அப்படின்னு ஒரு படம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஒரு ரா ஏஜென்டா இருப்பாரு. வெளிநாட்டுக்கு போகும்போது அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கண் பார்வைகள் போயிடும். அதுக்கப்புறமாட்டி இந்த ஆக்சிடென்ட் காரணமான எதிரிகள்லாம் அவர் தேடி தேடி கொள்வாரு, பார்வையே இல்லாம. அவர் சுத்தி இருக்க பொருட்கள், சுத்தி இருக்க ஆட்கள் எல்லாத்தையும் ஒரு ஒளி எழுப்புறது மூலமா ஆப்போசிட்ல இருக்க நபர்கள், வீடு எல்லாத்தையும் கணிச்சு அவர் ஃபைட் சீக்வன்ஸை பின்னிருப்பாரு. உண்மையிலேயே அவர் அந்த படம் நடிக்கிறதுக்காக டேனியல் கிஷ் அப்படின்ற நபர்கிட்ட தான் போயிட்டு பிராக்டிஸ் எடுத்திருந்தாரு. இந்த டேனியல் கிஷ் யாரு?
Positions of things, layouts of things, and it also has information about texture and density. This tree is a total oddball in terms of its shape. So it starts out quite low.
தன்னோட பதிமூணு மாசம், அதாவது பிறந்த பதிமூணாவது மாசத்திலேயே தன்னோட கண் பார்வைகளை இழந்திருக்காரு. கேன்சர் மூலமா அவர் ரெண்டு கண்ணையும் முழுவதுமா அகற்றணும்னு சொல்லி டாக்டர் சொல்லி ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டாங்க. இவருக்கு வந்து கண் பார்வைகள், அதாவது பார்வை போல ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமாட்டி லைஃப் எப்படி ரன் பண்ண போறாரு அப்படின்னு எல்லாருமே பரிதாபமா பார்க்கும்போது தான் டேனியல் கிஷ் தன்னோட தன்னம்பிக்கையை உயர்த்திக்கிட்டு ஒரு வேலை பண்றாரு. என்னன்னா, பார்வைகள் இல்லாட்டியும் என்னால எல்லா பொருட்களையும் எங்கெங்க இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். அது மூலமா நான் வந்து என்னோட ரொட்டீன் லைஃப்பை பண்ணுவேன். இப்போ சைக்கிள் ஓட்டுறது, வாக்கிங் போறது, இவ்வளோ ஏன் ஒர்க் அவுட் பண்றது, மற்றவங்களுக்கு டீச் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா போயிருக்காரு.
சின்ன சின்ன சவுண்ட்ஸை எழுப்பி நூறு அடி தூரத்துல இருக்க வீடுகள், ஆறு அடி தூரத்துல இருக்க மனுஷங்க, பக்கத்துல என்னென்ன போயிட்டு வந்துகிட்டு இருக்கு வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் டேனியல் கிஷ் ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சிருக்காரு. இவரோட திறமையை பார்த்து நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு எங்களுக்கும் அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவர்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. இவருக்கு அவார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு எந்த அளவுக்குன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பிளைண்ட் பர்சன் ஒருத்தர் மற்றவங்களுக்கு டீச் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காருன்ற அவார்டு தான் அது. ரெண்டாவது யாரை பார்க்க போறோம்னா, பிறந்து ஒன்பது நாள்லயே எழுந்து நடந்த, பாத்ரூம் போன, சாப்பிட்ட, சாரி சாரி தம்பி, நான் உங்களை சொல்ல வரல, நீங்க வந்து தவறுதலா சொல்லிட்டீங்க அப்படிதானே? ஏன்னா நீங்க பண்ண சாதனை உலகத்துல யாருமே பண்ணவே இல்லை.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. ஒன்பது நாள்ல தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாங்கனால ஒன்பது நாள்ல நின்னுவேன், நானே பாத்ரூம் போவேன், நானே உக்காருவேன், நானே படுப்பேன். ஒன்பது நாளுல நடப்பேன், சேர்ல நானே உக்காருவேன். அந்த அளவுக்கு தேவன் கிருபை செஞ்சார்.
இன்ஃபேக்ட் நான் இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய லிஸ்ட்லாம் பார்த்துருந்தேன். அப்போ வந்து தவறுதலா உங்க பேர் வந்துருச்சு, மன்னிச்சிருங்க. ரெண்டாவது யாரை பார்க்க போறோம்னா, மெட்டல் மேன் அப்படின்ற பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர் தான். இவரோட ஒரிஜினல் பேர் மைக்கேல். இவர் வந்து தன்னோட ஒன்பது வயசுலயே தன்னோட டயட் பிளானை டோட்டலா மாத்திட்டாருங்க. நம்மளாம் என்ன பண்ணுவோம், காலையில எழுந்தா ரெண்டு இட்லி, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு ரெண்டு சப்பாத்தி, அப்படிதான் லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த மைக்கேல் தன்னோட டயட்ல வேற ஐட்டத்தை சேர்த்திருக்காரு. சின்ன வயசுல சின்ன சின்ன மெட்டல் ஸ்க்ரூஸு, சின்ன சின்ன மெட்டல் பொருட்களை சாப்பிட்ருக்காரு. அதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் பெரிய பையனா போயிட்ட பிறகு சைக்கிள் வாங்கிட்டாங்கன்னு அடம் பிடிச்சிருக்காரு. பேரண்ட்ஸும் சைக்கிளை வாங்கி கையில கொடுத்தா ஓட்டுவார்னு பார்த்தா அதை சாப்பிட்டுட்டாருங்க. இது எந்த அளவுக்கு போகுதுன்னா, கடைசி கடைசியா அவர் வந்து ஏரோப்ளைனை கூட அவரோட சாப்பாடுல கொண்டு வந்துட்டாரு. இவரை ரிசர்ச் பண்ற டாக்டர்ஸ் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா வயிறு இது, உன் வயிற்றுல வந்து இதெல்லாம் எப்படி டைஜஷன் ஆகுது அப்படின்றது டாக்டருக்கே ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சுங்க. நம்மளோட லிஸ்ட்ல மூணாவது யாரை பார்க்க போறோம்னா, சாரதா தேவி அப்படின்ற ஒரு பெண்மணியை பத்தி தான். சாரதா தேவினா எல்லாரும் நினைச்சுக்குவீங்க தன்னோட பூர்வ ஜென்மத்தை ஞாபகப்படுத்தின அந்த லேடியா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் இந்த லிஸ்ட்ல கொண்டு வரலாம். பட் அவங்கள பத்தி நம்ம ஆல்ரெடி பேசிட்டதால இந்த சாரதா தேவி யாருன்றதை நம்ம பேசலாம். ஹியூமன் கால்குலேட்டர்னு அவங்க எப்படி சொல்றாங்க. ஹியூமன் கால்குலேட்டர்னா என்ன, ஒன்று ஒன்று ரெண்டுன்னு கணக்கு பண்றதுன்னா கேட்டோம்னா அதுதான் கிடையாது. பதிமூணு டிஜிட் நம்பரை இன்ட்டு பதிமூணு டிஜிட் நம்பரால மல்டிபிள் பண்ணி ஒரு இருபத்தெட்டு செகண்ட்ல ஒரு நபரால சொல்ல முடியுமா? கம்ப்யூட்டர்ல போட்டா ஈஸியா வந்துடும், கால்குலேட்டர்ல வந்துடும். ஆனா ரியல் லைஃப்ல ஒருத்தரால சொல்ல முடியுறது ஆச்சரியமான விஷயம் தான். அது என்ன பதிமூணு டிஜிட் நம்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணுக்கு பின்னாடி ஒரு பன்னெண்டு நம்பர்ஸை நீங்க போட்டு இன்ட்டு அதே மாதிரி ஒரு பதிமூணு நம்பர்ஸை நீங்க போட்டு மல்டிபிள் பண்ணா அதுதான் வந்து பதிமூணு டிஜிட் நம்பர்ஸோட மல்டிபிள் கால்குலேஷன். இந்த ஹியூமன் கால்குலேஷனை வெறும் இருபத்தி எட்டு செகண்ட்ல பண்ணாங்க தான் சாரதா தேவி. இவங்க டேலண்ட்டை ரொம்பவும் வந்து ஆச்சரியமா பார்த்த பிபிசி இவங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமாட்டி இவங்களுக்கு கின்னஸ் புக்லயும் ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்திய நாட்டை சேர்ந்தவங்க சொல்றது ரொம்ப பெருமையான விஷயம்.
நம்மளோட லிஸ்ட்ல யாரை பார்க்க போறோம்னா ஸ்லீப்லெஸ் மேன் அப்படின்ற நபரை பார்த்து தான். இவரோட சின்ன வயசுல என்ன ஆகுது, திடீர்னு வந்து இவருக்கு ஒரு நாள் ஃபீவர் வந்துருது. ஒரு பதினெட்டு இருபது வயசுல இருக்கும்போது அந்த ஃபீவர் வந்ததுக்கு அப்புறமாட்டி இவருக்கு தூக்கன்றது என்னன்னு தெரியாம போயிடுச்சு. பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், ஒருத்தர் தூங்கணும், ஒரு நாள்ல இருந்து ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும் தூங்கணும், அப்படி தூங்கினாதான் பாடிக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் கிடைக்கும், இன்க்ளூடிங் நம்மளோட ஹெல்த்தும் நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர்ஸோட அட்வைஸ். ஆனா இவர் தன்னோட பதினெட்டு வயசுல இருந்து இப்ப எண்பது வயசுக்கு ஆயிடுச்சு. ஒரு அறுபது வருஷமா அவர் தூங்கவே இல்லைங்க. இவரை கூட்டிட்டு போய் டாக்டர்ஸ் அப்புறமாட்ட சயின்டிஸ்ட்லாம் என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க, இவருக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா, ஏன் தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு எவ்வளவுதான் ரிசர்ச் பண்ணாலும் தூங்குறதுக்கான எந்த ஒரு விஷயமும் இவர்கிட்ட இல்லவே இல்லை. ஏன் தூங்கலன்னு தெரியல, தூங்காம வர நோய்களும் இவருக்கு வரவே இல்லை. ரஷ்யன்ஸ் கூட தூங்காம இருந்தா என்னங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்சோட முடிவு, யார் யார் தூங்காம இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமாட்டி செத்து போயிட்டாங்க. ஆனா இவர் அறுபது வருஷம் ஆகியும் தூங்கவே இல்லை. இன்னும் வந்து அவர் வந்து நிறைய பேர் போட்டோ ஷூட்டுக்காக அவர் போய் கூட இருந்து போட்டோலாம் எடுத்து வந்திருக்காங்க. மிகப்பெரிய பிரபலமா ஆயிட்டாரு. அவரோட பேர் தாய். நம்மளோட லிஸ்ட்ல கடைசி யாரை பார்க்க போறோம்னா இந்த மாங்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, துறவிகள். இந்த ஷாலின் டெம்பிள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, கராத்தே குங்ஃபுலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். ஏழாம் அறிவு அப்படின்னு ஒரு படம் தமிழ்ல வந்துச்சு. இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. என்னன்னா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் மூலமா உடம்ப வந்து ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா அதே நேரத்துல ரொம்பவும் பவர்ஃபுல்லா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சினிமா தானேன்னு பார்த்தோம்னா ரியல் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்க மாங்கும், அதாவது புத்த துறவிகள், இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்றவங்களும் தங்களோட உடம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா மாத்திட்டு இருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு மாத்திட்டு இருக்காங்கன்னா, தங்களோட உடம்புகள்ல ரொம்ப கூர்மையான ஆயுதங்களை வச்சு குத்தும் போதும் அது உள்ள போகாத மாதிரி பாடியை ஸ்ட்ராங் ஆக்கி இருக்காங்க. இவ்வளவு ஏங்க நம்மெல்லாம் வந்து ஒரே கையில பொருட்களை உடைச்சு, அதாவது பெரிய பெரிய கல்லெல்லாம் உடச்சுதானே பார்த்துருக்கோம். ஆனா இவங்க தங்களோட மர்ம உறுப்பு மூலமே சில பொருட்களை உடைச்சு, அதாவது ரொம்ப பயங்கரமான பொருட்களை அங்க அடிச்சு கூட உடைச்சு காமிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகவே இல்லை. இந்த அளவுக்கு தங்களோட உடம்ப ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு வீடியோல போட்ட இந்த அஞ்சு பேர்ல உங்களுக்கு யார் யார் பிடிக்குன்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.